Audio Jungle.
Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எக் ஃப்ரை எப்படி செய்யறதுலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நான் எக் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். மேலோட்டமாக வாஷ் பண்ணி நான் முட்டையை நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். அதுக்கு முதல்ல நான் 4 முட்டை எடுத்திருக்கேன். இந்த சைட் டிஷ் வந்து எல்லாருக்குமே ரொம்ப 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 பிடிக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. அவ்வளோதான், பாயில் ஆகிடுச்சு. இப்போ நான் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நான் பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கிறேன். 2 பீஸாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல்லில் 2 ஸ்பூன் வந்து நான் எண்ணெய் விட்டுக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. இப்போ நான் எண்ணெய் நல்லா காஞ்சதும் நான் இதில் மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவுக்கு நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிம்மிலே வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். ஹையில் வைக்க வேண்டாம். ஹையில் வச்சா நீங்கள் தீஞ்சிரும். அதனால் சிம்மிலே வச்சு லைட்டாக நம்ம சூடு வர வரைக்கும் கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரிஞ்சு வச்ச முட்டையை சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு முட்டையாக நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு 2 நிமிஷம் சென்று நம்ம இதை வந்து திருப்பி போட்டுக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். நீங்கள் அழகாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இது சாம்பார், ரசம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். அவ்வளோதான். எக் ஃப்ரை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பாய்.